இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் கூட்டணி குறித்து மத்திய தலைமைதான் முடிவு செய்யும், அதை செயல்படுத்தும் இடத்தில்தான் நான் உள்ளேன் என்று மதுரையில் பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். அத்துடன் மருத்துவர்கள் மீது தாக்குதல் என்பதுதான் திராவிட மாடல். இவர்கள் பியூட்டி பார்லர், பரோட்டா கடையிலும் தாக்குதல் நடத்துகின்றனர். திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்தபின் சமூக ஒழுக்கம் கெட்டுவிட்டது. மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தில் போதை புழக்கம் அதிகரித்துள்ளது. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டது போன்ற நிலை தமிழகத்திலும் அரங்கேறி வருகிறது. அரசு பாரபட்சம் காட்டாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சம்பவத்தால் வரும் காலங்களில் சீரியஸான நோயாளிகளை சிகிச்சைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று மருத்துவர்கள் சொல்லும் நிலை வரும் என்றும் மதுரையில் பாஜக சார்பில் போலீசிடம் பதினைந்து புகார்கள் கொடுத்துள்ளனர். அதன் மீது இதுவரை ஒரு வழக்கும் பதிவு செய்யவில்லை. ஆனால் பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்கின்றனர். எனது நாக்கை வெட்டுவேன் என்பவர் மீது நடவடிக்கை இல்லை. ஆனால் நடிகை ஒருவரை கைது செய்ய செல்கின்றனர். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி கூறுவதால் அவர் எங்களை உதாசீனப்படுத்துவதாக கூறுவது தவறு. நாங்கள் அவரிடம் வரிசையில் நின்று அப்ளிகேஷன் போட்டோமா? கூட்டணி குறித்து எந்த கருத்தையும் நான் சொல்ல மாட்டேன். மத்திய தலைமையில் உள்ள பதினாறு பேர் எடுக்கும் முடிவை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கிறேன் என்றும், கோவில்களில் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கிவிட்டோம், திராவிட மாடல் இதை செய்துள்ளது என்று முதலமைச்சர் கூறுவது தவறானது. நாற்பதாயிரம் கோயில்கள் அறநிலையத்துறையில் உள்ளன. அவற்றில் ஆகம கோவில்கள் மூன்றாயிரம் தவிர மீதியுள்ள முப்பத்தி ஏழாயிரம் கோவில்களில் அனைவரும் அர்ச்சகராக உள்ளனர். எனவே அவர்கள் கூறுவது திராவிட மாடலின் ஏமாற்று வேலை என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். பண்ருட்டி அருகே விஷ சாராயம் குடித்து ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்த வழக்கில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த நத்தம், மேல அருங்குணம், ஒரையூர் உள்ளிட்ட கிராமங்களில் கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி விஷ சாராயம் குடித்து ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக சாராய வியாபாரிகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் மீது புதுப்பேட்டை போலீசார் வழக்கு பதிந்து எட்டு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு கடலூர் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. வழக்கில் தொடர்புடைய ஏழு பேர் உயிரிழந்துவிட்டனர். வழக்கில் தலைமறைவு நபர்களை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து Puduppettai inspector Asokan, sub inspector Saranya மற்றும் தனிப்படை போலீசார் இவ்வழக்கின் ஒன்பதாவது குற்றவாளியான திருப்பூர் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த தோஜா ஆனந்த் என்பவரை கடந்த வாரம் கைது செய்தனர். இந்நிலையில் சம்பவத்தன்று சாராயம் விற்பனை செய்தவரான தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரைச் சேர்ந்த மாடசாமி என்பவரை தஞ்சாவூரில் தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வழக்கில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு போலீசார் முக்கிய குற்றவாளியை கைது செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உளுந்தூர்பேட்டை அருகே உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கோவில் மண்டப கட்டடம் இடித்து அகற்றப்பட்டுள்ளது. உளுந்தூர்பேட்டை அடுத்த மூலசமுத்திரம் கிராமத்தில் காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் திருவிழாவின் போது சுவாமி சிலைகளை வைத்து அலங்காரம் செய்ய அங்குள்ள இரண்டரை சென்ட் இடத்தில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மண்டபம் கட்டப்பட்டது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் கோவில் மண்டபம் கட்டப்பட்டுள்ள இடம் எனக்கு சொந்தமானது, அதற்கு வருவாய்த்துறை மூலம் பட்டா வாங்கியுள்ளேன், அந்த இடத்தில் கோவில் திருவிழா சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மண்டபத்தை இடித்து அகற்ற உத்தரவிட்டது. அதன் பேரில் உளுந்தூர்பேட்டை தாசில்தார் ஆனந்த கிருஷ்ணன், பி டி ஓ ராஜேந்திரன் முன்னிலையில் கொட்டு மழையில் கோவில் மண்டபத்தை இடித்து அகற்றினர். மண்டபத்தை இடிக்க பொதுமக்கள் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தனர். D S P Pradeep, inspector Veeramani தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே விதவை பெண்ணுக்கு வருமான சான்றிதழ் வழங்க பதினான்காயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய முன்னாள் தாசில்தார் உட்பட மூன்று பேருக்கு கடலூர் நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்துள்ளது. திருநெல்வேலியில் நடந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் ஜாதி ரீதியாக மோதல் ஏற்பட்டது. இதனால் இருபதுக்கும் மேற்பட்டோர் வெளியேறினர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாவட்டம் தோறும் சென்று நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு கூட்டங்களை நடத்துகிறார். அதன்படி நேற்று முன்தினம் தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் கலந்துரையாடல் முடிந்த நிலையில் திருநெல்வேலியில் திருமண மண்டபம் ஒன்றில் கலந்துரையாடல் நடைபெற்றது. இளைஞரணி பாசறையைச் சேர்ந்த பார்வின் என்பவர் சீமான் பேசிய போது தமக்கு ஒரு கருத்து இருப்பதாக கூறினார். அதற்கு சீமான், ஜாதி ரீதியாக முகநூலில் பதிவிட்டவன் தானே நீ, உட்கார், பேசாதே என்றார். திருநெல்வேலியில் ஒரு ஜாதி தலைவரின் பிறந்த நாளில் அவரது சிலைக்கு மாலையிடும் சீமான் இன்னொரு தலைவரின் பிறந்த நாளில் சிலைக்கு மாலையிடாதது ஏன் என பார்வின் முகநூலில் பதிவிட்டு இருந்தார். இதை வைத்தே சீமான் பார்வின் மீது கோபப்பட்டுள்ளார். தொடர்ந்து இது என் கட்சி, விருப்பம் இல்லாதவர்கள் வெளியேறலாம் என்றும் சீமான் கூறியுள்ளார். யமுனை நதியை சுத்தம் செய்யும் முயற்சிகளை முன்னாள் முதலமைச்சர் கெஜ்ரிவால் தடுத்து நிறுத்தினார் என்று டெல்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா குற்றம் சாட்டியுள்ளார். நடப்பு நிதியாண்டின் முதல் ஆறு மாதங்களில் சேவை ஏற்றுமதி பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. இது நடப்பு கணக்கு பற்றாக்குறையை சமாளிக்க பேருதவியாக இருக்கிறது என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் கூறியுள்ளார்.